திராவிட இயக்கத்தினுடைய ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திரு துரைக்கருணா, கடந்த 60 ஆண்டுகளின் மேல் அதிமுகவின் ஆட்சி 71லிருந்து இதுகாரம் நீங்கள் அவதானித்து வருகிறீர்கள். இந்திய வரலாற்றிலும் தமிழக வரலாற்றிலும் கூட இது போன்ற ஒரு மோசமான போக்குவரத்து நிலை இல்லை. உங்களுடைய அனுபவத்தோடு சொல்லுங்கள்.
இல்லை, உங்களுடைய கருத்து 100% ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். இந்த ஆட்சி, திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அமைந்ததற்கு பிறகு நாளுக்கு நாள் ஒவ்வொரு துறையுமே தேய்ந்து அதனுடைய சுயத்தை இழந்து ஒவ்வொன்றா ஐசியூக்கு போயிட்டுருக்கு. ஏற்கனவே பல விவாதக்களங்களை நாம் பதிவு பண்ணியிருக்கோம். ஏற்கனவே உயிர்காக்கும் மருத்துவத்துறை ஐசியூக்கு போயிடுச்சு, கல்வித்துறை ஐசியூக்கு போயிடுச்சு, இன்றைக்கு இந்த போக்குவரத்து துறையும் நம்ம ஐசியூக்கு போயிடுச்சுன்னு பேசுகிறோம். எல்லா துறைகளுமே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. இந்த அரசு
ஒட்டுமொத்தமாக மக்கள் பாதுகாப்பே ஐசியூல தான் இருக்கு.
அதான் மக்களுக்கு விடியலை தரப்போகிறோம் என்று வந்த ஆட்சியாளர்கள் என்பது தங்களையும் தங்கள் குடும்பத்தினரையும் விடிவை நோக்கி அழைத்து செல்வதை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறது. இப்போ போக்குவரத்து துறையை பொறுத்தளவில் தலைநகர் சென்னையில் பார்த்தீங்கன்னா விதவிதமாக சொகுசு பேருந்து, குளிர்சாதன பேருந்து, தாழ்தள பேருந்து, மகளிர் விடியல் பேருந்து, அது மாதிரி புதிதாக ஒரு 100-200 பஸ் வருதுன்னா அதில் 100க்கும் மேற்பட்ட பஸ்ஸை தலைநகரிலே போட்டுறாங்க. ஆனால் கிராம பகுதிகளுக்கு அங்கே நம்ம போய் பார்த்தோன்னா நேரடியாகவே பல அனுபவங்கள். நான் உத்தமபாளையத்திலிருந்து திண்டுக்கலுக்கு பஸ்ஸில் வரேன். தேவதானப்பட்டியை தாண்டி பஸ் பிரேக் டவுன் சார்னா என்னென்னா அந்த கீழே இருக்கிற அந்த இந்த 2 சக்கரங்கள் அது போய் குத்திடுச்சு, உருண்டு குத்திடுச்சு.
விளங்குமா? ஷே,
ஏறத்தாழ 42 பயணிகள் அங்கே இருக்கிறோம். இரவு 7:15 மணி பஸ் வருது சார், பெருவண்டிப்பூர்லேருந்து வருது, இங்கே வத்தலக்குண்டிலேருந்து வருது, திண்டுக்கல்லேருந்து வருதுன்னு 1.5 மணி நேரம் அவ்வளோ பேரும் குழந்தைங்க இதை வச்சுட்டு காற்று கிடக்க வேண்டிய ஒரு அவல நிலை.
பாருங்களேன்,
அவங்க தலையில் அடிச்சுக்கிறாங்க கண்டக்டர் டிரைவருங்க.
பாவம்.
அது எல்லாரும் போய் அந்த சீட்டில் எழுதி கொடுக்கணும், பின்னாடி கண்டக்டர் போய் அந்த நம்பரை போட்டு எழுதி கொடுக்கணும்.
பின்
அடுத்த பஸ்ஸு வந்தால் இவங்க கை காட்டுறாங்க, அந்த பஸ்ஸு நிறுத்தாமலே போயிடுறான். ஏற்கனவே அங்கே பஸ்ஸில் ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்போ ஒரு இடைப்பட்ட பகுதி, நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருந்து போகிறது போது மாற்றுறதுனா பரவாயில்ல, ஒரு இடைப்பட்ட பகுதியில் வர்ற போது அடுத்தடுத்து வர்ற பேருந்துகள்லையுமே கூட்ட நெரிசல் இருக்குது. இருக்கிற அந்த 42 பேரை அக்காமடேட் பண்ண முடியாது. அதுக்காக திண்டுக்கல் போகிற பஸ்ஸு, வத்தலக்குண்டு போகிற பஸ்ஸு, இப்படி ஒவ்வொரு பஸ்ஸுமா மாறி மாறி அவங்க ஒரு 10 பேர் 20 பேருன்னு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம்.
என்ன பண்ணுறது? கஷ்டப்பட்ட மக்கள் என்ன தான் பண்ணுவாங்க?
அப்போ இந்த நிர்வாக சீர்கேடு அப்படின்னு தான். நீங்கள் முன்னையெல்லாம் இப்போ நம்ம தொழிற்சங்கவாதி சொன்னதாகட்டும், நம்ம நண்பர்கள் சொன்னதாகட்டும், இந்த பராமரிப்புக்கு என்று ஒவ்வொரு டெப்போலையுமே ஆட்கள் இருப்பாங்க. ஒரு வாகனம் வந்து நிறுத்தின உடனே அதை பராமரிக்கிறது, அதை க்ளீன் பண்ணுறது, எல்லாத்தையும் செக் பண்ணுறது, காலையில் எடுக்கிற பொழுது அது சரியான கண்டிஷனில் இருக்குதா அப்படின்னு பார்த்து தான் ஓட்டுநர் நடத்துனர்கள் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ அது சுத்தமாகவே இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம போக்குவரத்து துறையில் பணியாற்றுகிற தோழர்கள். இப்போது புதிய கண்டக்டர் டிரைவர் நியமனம் எல்லாம் கான்ட்ராக்ட் பேசிஸ். லாரி ஓட்டினவங்க, வேறு வேன் ஓட்டுறவங்க, ஜேசிபி எந்திரம் ஓட்டினவங்க, அவங்களெல்லாம் கொண்டு வந்து போட்டாங்க.
அவங்க எப்படி ஆப்ரேட் பண்ணாங்களோ அது மாதிரி தான் இது பண்ணுவாங்க. ரொம்ப ஹார்டாக பண்ணுவாங்க.
அதுதான் அப்போ. ஆமாம், அதில் பயணிக்கிற 50 பேர் 100 பேர் பயணிகள், அவர்கள் உயிர் இந்த ஓட்டுநர் கையில் தான் இருக்குது.
கையில் தான்
அந்த வாகனம் சரியாக முறையாக பராமரிக்கப்பட்டு போனால்தான் அது வந்து ஊர் போய் சேரும் அப்படிங்கிற நிலை இருக்குது. ஆனால் இந்த துறை என்பது நாளுக்கு நாள் நசிந்து கொண்டே போகிறது. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஐசியூவில் தான் இப்போ இருக்குங்கிறது தான் கலை யதார்த்தம்.
இருக்கு.
இப்போ ஒரு அரசாங்கம் எந்தெந்த துறையில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதில் இந்த உயிர்காக்கும் மருத்துவத்துறை, அந்த உயிர்களை கொண்டு போய் அவங்க அவங்க ஊர்களுக்கு இடங்களுக்கு சேர்க்க வேண்டிய இந்த போக்குவரத்து துறை என்பது இருக்கிறது. இதில் ஏராளமான தொழிற்சங்கங்கள் இருக்கிறது. இப்போ இந்த இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பாறையிலானும் கெடும்பாங்க. இடித்துரைக்க வேண்டிய ஆட்சி கட்சியை வழிநடத்த வேண்டிய அல்லது அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டிய பலருமே அவங்களோட போய் இணைஞ்சு, குறிப்பாக நம்ம பொது உடைமைவாதிகளாகட்டும், காங்கிரஸ் கட்சியாகட்டும், பிசிக உள்ளிட்ட பல எதையுமே அவங்க எடுக்கிறதில்ல.
வாய் திறக்க மாட்டேங்காங்களே. இன்னைக்கு செல்வ பெருந்தகை ஒரு கண்ணீர் மல்க ஒரு அறிக்கை ஏதோ விட்டுருக்காரு ஐயா, காங்கிரஸ் கட்சியின் தலைவர்.
ஆமாம் ஆமாம்.
அவர் ஏதோ அவருக்கே தாங்க முடியல, எப்பா வழி இல்லப்பா, இவ்வளவு நாள் கூட்டணியில் இனிமா நம்ம தாங்க முடியும்னு ஏதோ ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
மேம்போக்காக இப்போ இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் பிரதான தலைவர்கள் மற்ற நிர்வாகிகளை தாண்டி இந்த தொழிற்சங்கவாதிகள் நாங்கள் போராடியே தீர்வோம் என்று போராட்ட களத்திற்கு வந்திருக்காங்க.
தொழிற்சி
சிஐடி, ஆமாம், ஐஎன்டியூசி பல சங்கங்கள்.
சிஐடியு
ஆமாம், கட்சி நிலைப்பாடு எப்படி வேண்டுமானால் இருக்கட்டும், ஆனால் நாம் தொழிற்சங்கவாதிகளாகவே பயணிப்போம் என்கிற அடிப்படையில் வந்திருக்காங்க.
இருக்கு.
வரவேற்கத்தக்க ஒன்று தான். இன்னொன்று, பிரதான எதிர்க்கட்சியான திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அனைத்து இந்திய அதிமுகவும் போதிய அளவிற்கு இந்த ஆட்சியின் அவலங்களை தோலுரிக்க தவறிவிட்டார்கள் அப்படின்னு தான் பார்க்குறோம். மரியாதைக்குரிய திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புலையும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி துறை வாரியாக அவங்க நம்ம பார்த்தோம். கடந்த 2 நாட்களாக நம்முடைய மரியாதைக்குரிய பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவருடைய அந்த நினைவிடத்தில் சென்று நினைவு நாள் அனுசரித்த போதும் சரி, அதற்கு முன்னதாக கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்ற போதும் சரி, ஒவ்வொரு துறை வாரியாக எடுத்து அவர்கள் இந்த ஆட்சியினுடைய அவலத்தை கண்டித்து சில அறிவுரைகளையும் வழங்கினாங்க.
நினைவு நாள் சொல்லி அரசுக்கு சொல்கிறாங்க.
அப்போ இந்த அணுகுமுறை என்பது பிரதான எதிர்க்கட்சிக்கு இல்லை. ஓரளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணியினுடைய அந்த செயல்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தீவிரத்தன்மை இருக்குது இந்த அரசுக்கு எதிராக.
ஆனால் தொடர்ந்து அவர் தரவுகளோடு வெளியிடுறார்,
பல்வேறு விதமான அந்த அறிக்கைகள் எதுவுமே கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லா துறையும் வெளியிடுறார்.
ஆனால் அரசாங்கம் அதுக்கு செவிசாய்த்ததை மாதிரி இல்லை.
தெரியல.
எல்லா பிரிவினரும் நம்ம பல பதிவுகள் இதை விவாத களங்களில் பேசியிருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓராண்டு பொறுத்திருந்து பார்த்துட்டு கடந்த 3.5 ஆண்டுகளாக எல்லா தரப்பினருமே போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ இவர்களை இடைக்காலமாக இந்த தேர்தலை ஒட்டி இந்த தேர்தலுக்கு வாக்குகளை பெறுவதற்கான சில முன்முயற்சிகள் எடுக்கிறார்களே தவிர ஒரு நீண்ட கால திட்டமாக பிரச்சனையை உண்மையிலேயே தீர்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில் எதுவுமே இல்லை.
ம்
இந்த நம்ம ஒரு குதிரை ஓடியவன் லாயத்தை பூட்டுவது அப்படிங்கிற மாதிரி, ஆமாம் ஆமாம், அந்த தும்பை விட்டு விட்டு வாலை பிடிப்பது அங்கே அப்படிங்கிற அந்த பழமொழியெல்லாம் அந்த ஆட்சியாளர்களுக்கு தான் பொருந்தும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம், அது தேவையில்லை, அது சரியில்லை. ம் வாழ பேசுவோம்.
அதாவது அரசாங்கத்தினுடைய அந்த கையாலாகத்தனம், செயலற்ற தன்மை என்பதை சகோதரர் ராதாகிருஷ்ணன் மிக தெளிவாக தரவுகளோடு தெரிவித்தார். போக்குவரத்து துறை மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலையும் இந்த குறைபாடுகள் இருக்குங்கிறத நான் சொன்னேன். இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுது அப்படின்னு சொன்னால், நான் பார்த்தேன் இன்றைக்கு காலையிலே ஒரு பிரபல நாளிதழில் கிருஷ்ணகிரியில் ஒரு 60,000 ரூபா லஞ்சத்துக்காக பஞ்சாயத்து செயலாளர் பிடிஓ 2 பேர் அரெஸ்ட்டு.
ம்
சேலத்தில் ஒரு விஓ 2000 ரூபா லஞ்சம் வாங்கினார்னு கைது. திண்டுக்கல்ல சமூக நல விரிவாக்க அலுவலர் 3000 ரூபா லஞ்சம் பெற்றார்கள் கைது.
இதெல்லாம் காட்டுறதுக்கு
ஆமாம், திண்டுக்கல்ல உதவி வேளாண்மை அலுவலர் 2500 ரூபா லஞ்சம் வாங்கினாங்கன்னு கைது. விழுப்புரம் விஏஓ 5000 ரூபாய் லஞ்சம் பெற்றார், அவர் கைது.
மொத்தம் கூட்டினாலும் 12,000க்கு மேலே வரலையே.
இதில் இல்லை, இவங்க இந்த மாதிரி லஞ்ச ஊழல் பெருகி போயிடுச்சு, அதை நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி எஸ்ஐ 5000 ரூபா வாங்கினார், அவரை கைது பண்ணோம் அப்படின்னு.
என்ன ராமன்
ஆனால் என்ன யதார்த்தம் தெரியுமா? இந்த வேலைக்கு வர்றதுக்காக எத்தனை லட்சங்களை இவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும்.
வாங்கினவங்க யாரு? அங்கே பிடிக்கணும்.
அங்கே தான். அப்போ இந்த தன்மை இருக்கிற வரைக்கும் ஒரு அரசாங்கம், அரசாங்க அதிகாரிகளாகட்டும் அரசியல்வாதிகளாகட்டும் நிச்சயமாக திருந்தவே முடியாது. தேர்தலுக்கு பணம் தேவை. இந்த தேர்தலில் பணம் கொடுத்து நம்ம வெற்றி தோல்வியை தீர்மானிக்கணும் அப்படிங்கிற நிலை வந்ததுனால எந்த வகையிலாவது, ஒரு பழமொழி உண்டு, எந்த விதத்திலாவது எந்த வழியிலாவது பணத்தை சேர்த்துக்கொள், பிறகு அந்த வந்த வழியை மறந்துவிட்டு உனக்கென ஒரு சொந்த வழியை தேர்ந்தெடுத்து நீ அந்த வழியிலே பயணித்தால் உலகமே உன் பின்னால் வர தயங்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி. அது மாதிரி இவர்கள் அரசியல்வாதிகள் இந்த நிலைப்பாட்டை எடுத்ததனுடைய விளைவு தான் துறைகளை நிர்வகிப்பதில் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத மாறி தங்களுக்கான ஆதாயம் என்ன அப்படிங்கிற அந்த போக்கு போனதனுடைய விளைவு தான் இது. நீங்கள் தொடக்கத்தில் குறிப்பிட்டது மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி 77, 80, 84 இந்த கிட்டத்தட்ட 10.5 ஆண்டுகளுக்கு மேலே இந்த மண்ணிலே ஒரு மிகப்பெரிய நல்லாட்சியை நடத்தியவர்.
அப்பெல்லாம் அந்த மாதிரி மோசமான போக்கு இல்லையே.
அவர் காலத்தில் 8 ஆண்டுகள் உபரி பட்ஜெட்டை தாக்கல் பண்ணார்.
உபரி பாருங்க.
உபரி பட்ஜெட் 8 ஆண்டுகள் தாக்கல் பண்ணியிருக்கிறார். தன்னிறைவு திட்டம் ஒரு திட்டம் கொண்டு வந்து இந்த கிராம பகுதிகளுக்கான இந்த சாலை வசதி, போக்குவரத்து வசதி, மின் வசதி, இந்த PHC ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையங்கள், பல்வேறு விதமான திட்டங்கள் மக்களுக்கான திட்டங்களாக அவர் முதல் கூட்டத்திலேயே அதிகாரிகள் மட்டத்தில் முதல் கூட்டத்திலேயே சொல்லுகிறார், நீங்கள் எத்தனை லட்சங்களில் எத்தனை கோடிகளில் திட்டங்களை தீட்டுங்கள், ஆனால் இந்த திட்டங்களின் பயன் சாதாரண ஏழை எளிய மக்களை எந்த அளவுக்கு சென்றடைகிறதோ அதுதான் இந்த ஆட்சியின் சிறப்பு அப்படின்னு சொன்னார். எந்த விதத்திலும் ஏழை மக்கள் பாதிக்கக்கூடாது அப்படின்னு. ஒரு முறை அவர் தோட்டத்திலிருந்து இப்போ நம்ம கோட்டைக்கு போகிற வழியில் அண்ணா மேம்பாலத்துக்கு அருகில் போகிற போது ஆண்களும் பெண்களும் மாணவ மாணவிகள் அடித்து பிடிச்சி பஸ்ஸில் ஏறுற போது பார்த்து உடனே கோட்டைக்கு போய் மகளிருக்கு சிறப்பு பேருந்து காலை மாலை இயக்கணும் அப்படின்னு அவர் தான் கொண்டு வந்தார். ஆக மக்களினுடைய நிலையை உணர்ந்து ஒரு மன்னன் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய பார்வையாக இருக்குது.
கண்டிப்பா
நீங்கள் மிகப்பெரிய பொருளாதார மேதை நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் 84, 85 ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அந்த 31% இடஒதுக்கீட்டை 50% கொண்டு வந்ததும், இந்த சத்துணவு திட்டம் கொண்டு வந்தது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை, மாநிலத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கு.
கண்டிப்பாக
இந்த தனியார் சுயநிதி கல்லூரியில் கொண்டு வந்து இந்த மாதிரியான அணுகுமுறை. ஆக ஒரு மக்களுக்கான அரசாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் அதை தொடர்ந்து மரியாதைக்குரிய அம்மா செல்வி ஜெயலலிதா காலத்திலும் மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்தாங்க. மக்கள் எந்த விதத்திலும் பாதிப்படையக்கூடாது என்பதற்காக. எனவே மக்களுக்கான ஒரு ஆட்சியை மீண்டும் அமைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் அதற்கு சரியான தீர்வாக இருக்கும். அதை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்கான சூழலை உருவாக்க வேண்டும். சம்பந்தப்பட்டவர்கள் இதற்கான முன்முயற்சியை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னோட பார்வை.
சிறப்பு.